நம்மோட வாழ்க்கையில நடந்த நடக்க போகும் நிகழ்வுகளை ஜோதிடத்துல ஒரு புதிய டெக்னிக் மூலமா துல்லியமா கணிக்க முடியும்னு ஒருத்தர் நிரூபிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லைங்க, எழுத படிக்க தெரிந்த சாதாரண மனிதர்களுக்கும் அந்த சக்திய அவர் டிரான்ஸ்ஃபர் செஞ்சு கொடுத்திருக்காரு. இதுவரை பலர் இவர் மூலமா இந்த சக்திய பதினேழு நாடுகளுக்கு கொண்டு போய் பயன்படுத்தி பிரபலம் அடைஞ்சுகிட்டு இருக்காங்க. அந்த அதிசய மனிதரை பத்தியும் அவருக்கு அந்த சக்தி கிடைத்த ரகசியத்தையும் அத அவரு அடுத்தவங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் செய்யும் வினோத வழிமுறைகளை பத்தியும் தான் இன்னைக்கு நாம பார்க்கவிருக்கோம். பொதுவுடைமூர்த்தி மிக பிரபலமான அஸ்ட்ராலஜர். இந்த பிரிவுல கூகுள் தேடு பொறியில் மிக அதிகமாக தேடல்ல இருக்கும் மிக முக்கியமான பெயர். கேள்விப்படாத ஒரு பேரா இருக்கேன்னு இது பத்தி தேடினா இந்த பேருக்கு பின்னால ஒரு சுவாரஸ்யமான செய்தி கிடைச்சது. நள்ளிரவில் மட்டுமே வழிபாட்டில் இருக்கும் ஒரு கோயில். இங்க ஆலம் விழுதுதான் வழிபாட்டுக்குரிய மூர்த்தம். ரொம்பவே வித்தியாசமா இருக்குல்ல? ஆமாங்க, இதோ இவர்தான் பொதுவுடையார். பரக்கலக்கோட்டையில இருக்கும் ஒரு வினோதமான கோயில். இங்க ஆலமரத்தின் விழுதுகளே வழிபடப்படுகிறது. பின்னாளில் இங்க லிங்கம் வச்சு வழிபடத் தொடங்கியிருக்காங்க. பத்மாவதி தனக்கு ஒரு ஆண் குழந்தை வேண்டும்னு பிரார்த்தனை வச்சிருக்காங்க. ஆனா இவங்களுக்கு ஆண் குழந்தைக்கு வாய்ப்பே இல்லைன்னு ஜாதகத்துல சொல்லியிருக்காங்க. அதனால இங்க பிரார்த்தனை செஞ்சு பிறந்த குழந்தைக்கு சூட்டப்பட்ட பெயர்தான் பொதுவுடை மூர்த்தி. இவர்தான் இன்னைக்கு நாம பார்க்கவிருக்கும் நபர். இவரை சுத்தி ஏராளமான அதிசயங்களும் ஆச்சரியங்களும் நிறைஞ்சிருக்கு. பேச நேரமில்ல, முதல்ல அது என்னன்னு பார்க்கலாம் வாங்க.
பொதுவா ஒரு ஜோதிடரால என்ன சொல்ல முடியும்? நடந்த நிகழ்வுகளை சொல்லலாம், நடக்கப் போகும் நிகழ்வுகளை சொல்லலாம். இதுவே கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ்டு பர்சனால தான் சொல்ல முடியும். ஆனா நம்மாலு என்ன செஞ்சிருக்காருன்னு பாருங்க. பொதுவுடை மூர்த்தி, இவரோட சிஷ்யை சாந்தி தேவி, கணவர் ராஜேஷ்குமார், இவங்க மூணு பேரும் ஒரு கோயிலுக்கு போயிருக்காங்க. அது நம்மோட பக்கத்து மாநிலத்துல இருக்கு. தமிழ்நாட்டுல இருந்து பிரபல ஜோதிடர்கள் வந்திருக்காங்களேன்னு நிர்வாகம் இவங்களை அழைச்சிட்டு போய் தரிசனம் செஞ்சிருக்காங்க. அடுத்து நிர்வாகியோட ரூமுக்கு கூட்டிட்டு போய் கோயில பத்தி ஐயா பொதுவுடை மூர்த்தி கிட்ட கேட்டிருக்காங்க. கண்களை மூடி மானசீகமா கோயில தன் மனதிற்குள் கொண்டு வந்து தரிசனம் செய்தபடி ஐயா சொன்ன பதில் எதிர்ல இருந்தவங்கள வியப்பில் ஆழ்த்தி இருக்கு.
கோவிலை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அவங்க கேக்குறாங்க. அஹ் கேட்டோடனே சார் எதையுமே யோசிக்கலாம் இல்ல, ஒரே ஒரு செகண்ட் அப்படி கண்ணை மூடி திறந்தாங்க. கண் இமைக்கிற நேரம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த கண் இமைக்கக்கூடிய அந்த நேரத்துல ஒரு நிமிஷம் கண்ணை மூடி திறந்து, என்ன அம்பாள் வந்து தண்ணிக்கு மேல இருக்காங்க, கீழே தண்ணி ஓடிக்கிட்டு இருக்கு.
பூமிக்கடியில தண்ணீர், அதுக்கு மேல அம்மன் சிலை அமைச்சிருக்கீங்க அப்படின்னு நேர்ல பார்த்த மாதிரி சொல்லியிருக்காரு ஐயா பொதுவுடை மூர்த்தி. அதுக்கு ஜோதிடத்துல சில கிரகங்களோட நிலைகளை சொல்லி அதுக்கான விளக்கங்களையும் கொடுத்திருக்காரு. ஐயா பொதுவுடை மூர்த்தி எனும் இந்த விருட்சம் விதை முதல் வளர்ந்தது வரை எல்லாமே தெய்வீகமானது. நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யம் அருகில் இருக்கு தென்னடார் நடுக்காடு. அப்பா பா சிங்காரவேலன், தாய் பத்மாவதி. விவசாய குடும்பம். ஆமை குளத்து பெரிய ஐயனார்தான் இவங்களோட குல தெய்வம். இங்கதான் தனக்கு ஒரு ஆண் குழந்தை வேண்டும்னு பத்மாவதி அம்மா முதன் முதல்ல பிரார்த்தனை வச்சிருக்காங்க. ஒரு ஆண் குழந்தை பிறந்து இறந்திருக்கு. அடுத்த முறை இன்னும் தீவிரமான பிரார்த்தனை. அடுத்த ஆண் குழந்தை பிறந்தா மாரியம்மனுக்கு தத்து கொடுக்கறதா பிரார்த்தனை செஞ்சிருக்காங்க. அப்படி பிறந்தவர்தான் ஐயா பொதுவுடை மூர்த்தி. இவரோட தாய்மாமா ஒரு ஜோதிடர். குழந்தை பிறந்ததுமே இவரு உலகளவுல பிரபலமாவாருன்னு அப்பவே கணிச்சிருக்காரு.
நம்ம எல்லோருடைய சிறு வயது எப்படி இருந்தது நினைச்சு பாருங்க. வேடிக்கையும் விளையாட்டும் தான் இருந்திருக்கு. ஆனா இவருக்கு எப்படி இருந்தது? இப்போ இந்த காட்சிகளை பாருங்க. வீட்டுக்குள்ள எதையோ தேடிக்கிட்டு இருக்கும் சிறுவன் மூர்த்தி. தேடியது கிடைச்சதுமே பரவசமாயிட்டாரு. தானியங்களை அளக்க பயன்படும் படி அதை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வெளியே திண்ணையில வந்து உட்கார்ந்திருக்காரு. கையில படியோட அடிக்கடி வானத்தை அன்னார்ந்து பார்த்தபடியே இருக்காரு. யாரை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காரு இந்த சிறுவன்? வேற யாரு, சிவனும் பார்வதியும் தான். நமக்கு தினம்தோறும் அம்மையப்பன் வந்து படி அளப்பாங்கன்னு அம்மா சொன்னத அப்படியே ஏற்றுக்கொண்ட பிள்ளையின் செயல் இது. ஒரு படத்துல ஒரு காட்சி வரும். அதுல அவருக்கு மகனா வரும் சிறுவன் எனக்கு ரெண்டு அப்பா, எனக்கு ரெண்டு அப்பான்னு சொல்லிக்கிட்டே வருவாரு. அதே மாதிரி இவரும் தெருவுல நடந்து போகும்போது எனக்கு ரெண்டு அம்மா, எனக்கு ரெண்டு அம்மான்னு சொல்லிக்கிட்டே போவாராம். இன்னும் புரியலையா உங்களுக்கு? அதான் இவரோட அம்மா இவர மாரியம்மனுக்கு தத்து கொடுக்கறதா வேண்டி இருந்தாங்க இல்லையா? அதனால உனக்கு மாரியம்மன் இன்னொரு அம்மான்னு இவர்கிட்ட சொல்லி வச்சிருக்காங்க. அதோட விளைவுதான் இது. கிராமத்து வீதியில நடந்து போய்க் கொண்டிருக்கும் இந்த சிறுவன் எதையோ பாடிக்கிட்டே போயிட்டு இருக்காரு.
அஸ்வினி, மிருகசீரிஷம், புனர்பூசம்,
என்ன மூணு முணுத்துக்கிட்டு போறாருன்னு கேட்கலாம் வாங்க.
அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோஹிணி, மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம், பூசம்.
அஸ்வினி, பரணி, கார்த்திகை, என்னங்க எல்லாமே நட்சத்திரங்களோட பேரா இருக்கு. இத போய் ரசிச்சு ஒரு பாட்டு மாதிரி பாடிக்கிட்டே போறாரே. டிவி பாக்கறதுக்காக சிறுவன் மூர்த்தி தினம்தோறும் மாமா வீட்டுக்கு போவது வழக்கம். ஆனா அங்க போய் டிவிய கவனிக்காம தன்னை தேடி வருபவர்களுக்கு மாமா சொல்லும் ஜோதிடத்தை தான் தன் காதில் வாங்கி இருக்காரு. அதனால நட்சத்திரங்களும் கிரகங்களும் இவரோட மனசுல விருப்பத்தோட குடியேறி இருக்கு. அதோட விளைவுதான் இது. இப்படி தெய்வங்களுடனும் ஜோதிடத்துடனுமான நெருக்கத்துடனே வளர்ந்திருக்காரு பொதுவுடை மூர்த்தி. பிரச்சனைகளோட தன்னை தேடி வரவங்களுக்கு தாய்மாமா ஜோதிடம் மூலமா பலன் சொல்லும் விதம் இவரை வெகுவா ஈர்த்திருக்கு. கிராம பகுதி அப்படிங்கறதால மாடு காணோம்னு வருவாங்க. அவங்க கிட்ட பன்னெண்டுக்குள்ள ஒரு நம்பரை கேட்டு கிழக்கு பக்கமா ஒன்றரை கிலோமீட்டர் தூரம் போய் பாரு, உன்னோட மாடு இருக்கும்னு இவரோட மாமா பலன் சொல்லி அனுப்புவாரு. அதே மாதிரி மாடு கிடைச்சதும் வந்து நன்றி சொல்லிட்டு போறதையும் இவரு பார்த்து வியந்திருக்காரு. இப்படி ஜோதிடத்தின் மூலமா எப்படி இதையெல்லாம் சொல்ல முடியுது அப்படிங்கிற கேள்வி இவருக்குள்ள கேட்டபடியே இருந்திருக்கு.
ஆசிரிய பயிற்சி, இளங்கலை, முதுகலை, ஜோதிடவியல்ல முதுநிலை, ஓலைச்சுவடி இயல்ல முனைவர் பட்ட ஆய்வுன்னு இவரோட அறிவு தேடல் விசாலமா போய்கிட்டே இருந்திருக்கு. இந்த நிலையில தான் ஒரு பெண்ணோட கண்ணீர் இவரோட தேடலை இன்னும் அதிகமாக்கி இருக்கு. செவ்வாய் தோஷம் பிரச்சனையால கல்யாணமே நடக்காம ஒரு பெண் தவிப்புக்கு ஆளாகி இருக்காங்க. இதுக்கு எந்த ஜோதிடராலையும் தீர்வு சொல்ல முடியல. இது ஒரு பக்கம் இவரோட ஜோதிட தேடலுக்கு காரணமாகி இருக்கு. ஒரு கட்டத்துல பருவ வயதுல இருந்த மூர்த்திக்கு இந்த வருடம் திருமணம் நடக்கும்னு தாய்மாமா சொல்லியிருக்காரு. ஆனா இன்னும் சில ஜோதிடர்களோ இல்லன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா மாமா சொன்னபடியே இவருக்கு எதிர்பாராம திருமணம் நடந்திருக்கு. இப்பதான் இவருக்குள்ள சில கேள்விகள் இன்னும் அதிகமாகி இருக்கு. ஒரு ஜோதிடர் தனக்கு திருமணம் நடக்கும்னு சொல்றாரு, இன்னொருத்தரு நடக்காதுன்னு சொல்றாரு. அதே மாதிரி செவ்வாய் தோஷத்தால ஒரு பெண்ணோட குடும்பமே தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு எல்லாம் மிகச்சரியான பதில் எங்க இருக்கு? இதுக்கெல்லாம் பதில் தேடி தேடி பல வகையான ஜோதிட முறைகளை படிக்க ஆரம்பிச்சிருக்காரு. ஒன்னில்ல ரெண்டு இல்லைங்க, நூத்தி எண்பத்தி மூணு வகையான ஜோதிட முறைகளை படிச்சு தெரிஞ்சுக்கிட்டாரு. ஆனாலும் எதிலும் இவருக்கு தேடினதுக்கு பதில் கிடைக்கல. ஜோதிடத்தில் துல்லியமான பலனை கணிக்கவே முடியாதா? தன்னோட கேள்விகளுக்காக எப்பவுமே இவரு தெய்வங்களோடும் மகான்களோடும் மானசீகமா பேசிக்கிட்டே இருக்கிறது தான் சிறு வயதுல இருந்தே இவரோட பழக்கம். அந்த வகையில இவருக்கு காஞ்சி மகா பெரியவர், ரமண மகரிஷி, சூட்டுக்கோல் ராமலிங்க சுவாமிகள் இப்படி சிலர் இவருக்கு பல விஷயங்கள்ல வழிகாட்டிக்கிட்டே வந்திருக்காங்க. ஒரு கட்டத்துல தன்னோட ஜோதிடத்துல துல்லியம் தொடர்பான தேடுதலுக்கு விடை தேடி இவரோட கவனம் தெய்வங்கள் பக்கமா திரும்பி இருக்கு. தனக்கு என்ன தேவைன்னாலும் இவரு குல தெய்வமான ஐயனார் கோயிலுக்கு போயிடுவாரு. அங்க இருக்கும் ஆலமரத்தருகே தியானத்துல உட்கார்ந்துடுவாரு.